அழுக்காற்றின் நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக்கு அறிந்து.
மெய்ப்பொருள்: அஞ்ஞானத்தால் தன்னை உணராதோர் தேவையில்லாத பொறாமைகள் கொண்டு தீங்கான செயல்களை செய்து அழுக்கான எண்ணங்களால் இழுக்கினை தேடிக்கொள்வார்கள். ஆனால் தன்னைத்தானே அறிந்தவர்கள் அழுக்காறான பொறாமை எண்ணங்களை கொண்டிருக்க மாட்டார்கள். எதை செய்தாலும் தன்னலமின்றி அதன் நிலையறிந்து செய்வார்கள். அதனால் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் போற்றும் விதமாக அமையும்.
அழுக்காற்றின் நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக்கு அறிந்து.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ. திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: 9176564723, 7397394174.